ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பன்னீர் வச்சு ஒரு சூப்பரான கிரேவி தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீடே நல்லா மணக்கும். இது சப்பாத்தி, புரோட்டா எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பன்னீர்லாம் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். நான் இன்றைக்கி 400 கிராம் அளவு வரைக்கும் பன்னீர் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஆயிலில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நம்மளுடைய பன்னீர் நல்லா கோல்டு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்மளுடைய பன்னீர் எல்லாம் கலர் மாறிடுச்சு. இப்போ சூப்பராக ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ பன்னீர் எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ ஃப்ரை பண்ண அதே ஆயிலில் 2 சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு 4லேருந்து 5 போல் கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 4 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு பிரியாணி இலையை லைட்டாக பிச்சு போட்டுக்கோங்க. பிச்சு போட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக வசக்கி விட்டுக்கோங்க. இப்போது நம்மளோட ஸ்பைசஸ்லாம் லைட்டாக பொரிஞ்சதும் இப்போது நம்ம இதில் வெங்காயம் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு 4 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போது இதிலே ஒரு 2 மீடியம் சைஸ் பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதை சேர்த்துடலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு லைட்டாக வசக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் எல்லாம் நல்லா கோல்டு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். இப்போ மூடி வச்சு மூடி நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் சேர்க்கறதுக்கு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜாரில் 2 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு 5லேருந்து 6 போல் முந்திரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இருக்கட்டு. இப்போ நம்மளுடைய வெங்காயம் எல்லாம் கலர் மாறிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுடைய வெங்காயம் எல்லாம் நல்லா வசங்கியாச்சு. இப்போ இதில் நம்ம இப்போ ரெசிபிக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க.
1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் நல்ல மிளகு சேர்த்துக்கோங்க. நல்ல மிளகு தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. நம்மளுடைய மசாலாவோட எல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. மசாலா சேர்த்து எல்லாம் வசங்குனதும் நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எந்த மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்தோமோ அதே மிக்சி ஜாரில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து அலசி அதனோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படியே மசாலாவோட ரா ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போ கொதிச்சு வத்துனதும் இப்போ இதிலே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் தயிர் சேர்த்துக்கோங்க. நல்ல கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்க்கும் போது நம்மளுடைய ரெசிபி நல்ல க்ரீமியாக இருக்கும். தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுடைய கிரேவி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்தாச்சு. இப்போ இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச பன்னீரை சேர்த்துடலாம். பன்னீரை சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி எடுத்தனால இப்போ நம்ம பன்னீரை ரொம்ப cook பண்ண வேண்டாம். இப்போ நம்மளுடைய பன்னீர் எல்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு சூப்பரான ஒரு கெச்சப் செஞ்சு அதில் சேர்த்துடலாம். அதுக்கு ஒரு சின்ன ஃப்ரை பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனதும் ஒரு 2 பல் பூண்டை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் பச்சை மிளகாயும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. பூண்டு எல்லாம் நல்லா கோல்டு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த பூண்டோட ஸ்மெல் நம்மளுக்கு கூட கொஞ்சம் டேஸ்ட்டை தரும், மணமாகவும் இருக்கும். இப்போ இதில் ஒரு பாதி வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. பாதி கேப்சிகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக வசக்கி விட்டுக்கோங்க.
நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இதில் வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஓவர் cook ஆக வேண்டாம். ஒரு 50% வெந்தால் போதும், நல்லா இருக்கும். இப்போ நம்மளுடைய வெங்காயம், கேப்சிகம் எல்லாம் சூப்பராக cook ஆயிடுச்சு. இதில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கோங்க. அதிலே 1 டேபிள் ஸ்பூன் அளவு சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுடைய சாஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை கிரேவியில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சாஸை சேர்க்கும் போது கூட கொஞ்சம் டேஸ்ட்டை தரும். அதனால நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளுடைய பன்னீர் எல்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதிலே ஒரு கொத்து போல் கொத்தமல்லி கீரையை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்மளுடைய பன்னீர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது, க்ரீமியாக எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும், வீடே மணக்கும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.